2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஒரு சில மாதங்கள்ல தமிழகம் சந்திக்க இருக்கிற நிலையில ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய வேட்பாளர்களை அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வகைகளில் இப்பொழுது தமிழக அரசியல் களத்துல புதிதாக வந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகமும் ஸ்டார் தொகுதிகளை குறி வச்சு தங்களுடைய வேட்பாளர்களை அறிவிச்சிட்டு வராங்க. அந்த வகைகளில் முதலமைச்சருடைய தொகுதியான கொளத்தூர் தொகுதியில தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக களமிறங்கக்கூடிய, அதாவது முதலமைச்சருக்கு எதிராக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளரை பற்றியான தகவல்கள் வெளியே வந்திருக்குது. முதலமைச்சர் தொகுதியினுடைய கொளத்தூர் தொகுதியினுடைய கள நிலவரங்களை குறித்தும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக களமிறங்க இருக்கக்கூடிய அந்த தொழிலதிபர் யார் என்பது குறித்தும் அவருடைய பின்னணி குறித்து தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக தமிழக அரசியல் களத்தை பொறுத்தவரையில 1972லிருந்து இப்போது வரை, அதாவது 50 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக அரசியல் களம் அப்படிங்கிறது திமுக இல்லைன்னா அதிமுக, அதிமுக இல்லைன்னா திமுக அப்படிங்கிற இருமுனை தேர்தலாக தான் இருந்திருக்குது. பலர் இருந்தாலும் இந்த களத்தில் இரண்டு பிரைமரி கட்சிகளுக்கு மாற்றாக ஒன்று இல்லாத நிலைகள்ல இப்பொழுது தொடர்ந்து அதிமுகவினுடைய பல தோல்விகள் அதனுடைய பின்னணியில இருக்கும்போது இந்த முறை திமுகவுக்கு எதிராக அதிமுக இருக்குமா அல்லது தமிழக வெற்றி கழகம் தான் திமுகவுக்கு எதிராக அணியாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு அரசியல் பார்வைகள்லாம் இருந்துட்டு இருக்க நிலைகள்ல தமிழக வெற்றி கழகம் இப்பொழுது ஸ்டார் தொகுதிகளை குறி வச்சு தங்களுடைய காய்களை நகர்த்திட்டு இருக்காங்க. குறிப்பாக முதலமைச்சருடைய தொகுதியான கொளத்தூர் தொகுதியை நோக்கி தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கழுகு பார்வை இருக்கிறத பார்க்க முடியுது. பொதுவாக கொளத்தூர் தொகுதி அப்படிங்கிறது முதலமைச்சருடைய தொகுதி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த தொகுதி அப்படிங்கிறது 2011ஆம் ஆண்டு தான் முதன் முதல்ல இந்த தொகுதி சட்டமன்ற தொகுதியாகவே உருவாக்கப்பட்டது. 2011, 2016, 2021 தொடர்ந்து 3 முறை அந்த தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் தான் நம்மளுடைய தமிழக முதலமைச்சர். அப்படி இருக்கக்கூடிய இந்த தொகுதியானது திமுக சாதகமான தொகுதி, திமுகவுடைய கோட்டை அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த தொகுதி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம், அந்த தொகுதியினுடைய கள நிலவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த தொகுதியில வந்து 2016ல இந்த தொகுதியினுடைய வாக்காளருடைய எண்ணிக்கை 2,60,000 பேர் இருந்திருக்காங்க. 2021ல 2,80,000 பேருக்கு மேலாக இந்த தொகுதிகளுடைய வாக்காளர்கள் இருந்திருக்காங்க. எப்படி பார்த்தாலும் சராசரியாக இந்த தொகுதிங்கிறது ஒரு 2.5 லட்சம் வாக்காளர்கள் கொண்ட ஒரு தொகுதியாக தான் இந்த தொகுதி இருக்கு. இந்த தொகுதியில பெரும்பாலும் பார்த்தோன்னா அரசு ஊழியர்கள், அதே போல பிறமொழியாளர்கள் ஒரு நிறைஞ்சி பரவலாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இந்த தொகுதி இருக்கு. அந்த வகையில் இந்த தொகுதிங்கிறது ஒரு டிஎம்கேக்கு சாதகமான ஒரு தொகுதி, திமுகவுடைய சாதகமான தொகுதி அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்பொழுது இந்த தொகுதியில அந்த மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலையை முதலமைச்சருடைய தொகுதியிலேயே திமுகவுக்கு எதிராக வந்திருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. குறிப்பாக அந்த தொகுதியை பொறுத்தவரையில கள நிலவரத்துல பேசும்போது மக்களிடத்துல பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த தொகுதிங்கிறது முதலமைச்சர் தொகுதியாக இருந்தாலும் சாலைகள்ல ஒரு குண்டும் குழியுமான சாலை, எங்க பார்த்தாலும் ஒரு மேடு பள்ளங்களாக இருக்கக்கூடிய ஒரு முறையற்ற சாலை கொண்ட ஒரு தொகுதியாக தான் இந்த தொகுதி இருக்குது. முதலமைச்சர் தொகுதியிலேயே சாலை இந்த நிலையில் தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு அதிருப்தி அந்த மக்கள்கிட்ட எடுத்திருக்குது. அதே போல குறிப்பாக கொளத்தூர் தொகுதியை பொறுத்தவரை முதலமைச்சர் தொகுதியாக இருந்தாலும் 4000 கோடி ரூபாய்க்கு மேல மழை நீர் வடிகாலுக்கு இந்த அரசு செலவிட்டு இருந்தாலும் முதலமைச்சர் தொகுதியில இன்னமும் ஒரு சில தொகுதிகளில், அதாவது குமரநகர், இளங்கோ காலனி, GKM colony போன்ற இடங்கள்ல இன்னமும் ஒரு முறையான அளவுல மழைநீர் வடிகால்கள் இன்னும் முடிக்கப்படாம இருக்குது. ஒரு சின்ன மழைக்கு கூட தண்ணீர் தேங்கக்கூடிய அளவுல தான் அந்த தொகுதிங்கிறது இருக்கு. ஒரு முதலமைச்சர் தொகுதியானும் இந்த தொகுதி இப்படிதான் இருக்குங்கிற ஒரு பெரிய அதிருப்தி அந்த மக்கள் மத்தியில இருக்கிறதா பார்க்க முடியுது. அதே போல அந்த தொகுதியை பொறுத்த வரையில ஒரு அரசு ஊழியர்கள் நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக தான் அந்த தொகுதி இருக்கு. பொதுவாக அரசு ஊழியர்களுக்கு இந்த அரசு கொடுத்த மிகப்பெரிய வாக்குறுதியே என்ன அப்படின்னா, நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தா நாங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு திமுக அரசு ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டுகள் முடிவுற இருக்கக்கூடிய இந்த நிலையில கூட இந்த அரசு இந்த வாக்குறுதியை செயல்படுத்தாதது அந்த அரசு ஊழியர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை திமுகவுக்கு எதிராக மனநிலையை அங்கே ஏற்படுத்தியிருக்கிறதாக சொல்லப்படுது. அதே போல இந்த தொகுதியில இரண்டாவது முக்கியமானதா பார்க்கப்படுறது கொளத்தூர் தொகுதி அப்படின்னாலே வட சென்னை அப்படின்றதோடைய பல விஷயங்கள் இருந்தாலும் தூய்மை பணியாளர்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக தான் அந்த பகுதி இருக்கு. அதனால தூய்மை பணியாளர்கள் 13 நாட்கள் போராடிட்டு இருக்கும்போது முதலமைச்சர் குறிப்பாக கண்டுகொள்ளாததும் கடைசி நாள் நடந்த தடையடிகளும் இந்த தூய்மையாளர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை இந்த அரசுக்கு எதிரான மனநிலையை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. இது ஒரு காரணமாக இந்த முறை திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலை வாக்காளர்கள் உருவாகுவதற்கு ஒரு காரணமாக சொல்லப்படுதுங்கிறது இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் குறிப்பாக இந்த முறை இந்த தேர்தலானது பல கருத்து கணிப்புகளை வரும் என்ன சொல்லப்படுதுன்னா, முதல் தலைமுறையினுடைய வாக்குகள் அப்படிங்கிறது இந்த முறை தமிழக வெற்றி கழகத்துக்கு, அதாவது விஜய் அவர்களுடைய கரிஷ்மாக்கு தான் இந்த வருதி அதிகமாக இருக்கு அப்படின்றது சொல்லப்படுது. ஏற்கனவே இந்த தொகுதிகளையும் கணிசமான அளவுல இளைஞர்களுடைய வாக்குகள், ஆண்கள் பெண்களுடைய வாக்குகள் இருக்கிறதுனால அந்த வாக்குகள்லாம் பெரிய அளவுக்கு இந்த முறை விஜய் அவர்களுக்கு போவதற்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வரக்கூடிய தகவல்களையும் பார்க்க முடியுது. அப்படி இருக்கக்கூடிய நிலைகள்ல ஏற்கனவே அரசு பணியாளர்கள், அதே போல பிறமுடைய அரசு பணியாளர்கள், இந்த அரசு மீதான அதிருப்திகள், அதே போல தூய்மை பணியாளர்களுடைய விஷயம், அதே போல இளைஞருடைய வாக்குகள், இதெல்லாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் இந்த முறை போவதற்கு வாய்ப்பாக இருக்கும். அது இந்த முறை தமிழக வெற்றி கழகத்துக்கு சாதகமான ஒரு நிலை, ஒரு பகுதியாக இந்த முறை கொளத்தூர் பகுதி இருக்குங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல்கள் வெளிவரதா பார்க்க முடியுது. அதோடைய தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகம் இந்த விஷயத்தை எதிர்கொள்வதற்கு, இந்த சாதகமான சூழலை பயன்படுத்துவதற்கு ஒரு தொழிலதிபரை முதலமைச்சருக்கு எதிராக அந்த தொகுதியில களமிறங்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அந்த தொழிலதிபர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, YBM டிராவல்ஸுடைய நிறுவனரான பாலாஜி அப்படிங்கிறவர் தான் இந்த தொகுதியில முதலமைச்சருக்கு எதிராக தமிழக வெற்றி கழகம் திட்டமிட்டிருக்கக்கூடிய வேட்பாளராக ஒரு தகவல்கள் வெளிவந்திருக்கிறதா பார்க்க முடியுது. இந்த YBM Balaji அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவர் அந்த தொகுதியில மிக பரிச்சயமான அன்றாட அந்த மக்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை, தொகுதிகளில் மக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணக்கூடியவராகவும் ஒரு சமூக ஆர்வலராகவும் தான் அந்த தொகுதிகளை மக்கள் மத்தியில் அறியப்பட்டவராகவும் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த YBM Balaji டிராவல்ஸ் நிறுவனம் YBM Balaji அப்படிங்கிறவர் ஒரு சமூக ஆர்வலர் மட்டுமல்லாமல் தமிழக வெற்றி கழகத்துல இந்த கட்சி தொடங்கிய நாட்களிலிருந்து கட்சிக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய துணையாக இருந்திருக்கிறதா தான் சொல்லப்படுது. அதாவது முதல் மாநாடு தொடங்கி இப்பொழுது கரூர் துயர சம்பவம் வரைக்கும், அதாவது முதல் மாநாட்டுக்கு அந்த நபர்கள்லாம் கட்சி பகுதியினர்லாம் அழைச்சிட்டு போவதற்கு வாகனங்களை செஞ்சு ஏற்பாடு செய்து கொடுத்தவராகவும் சொல்லப்படுது. அதே போல இப்ப கரூர் துயர சம்பவத்துல அந்த பாதிக்கப்பட்ட மக்களை அங்கேருந்து கரூர்லேருந்து அங்க மகாபலிபுரம் வரைக்கும் அந்த மக்களை சேஃபாக அழைச்சிட்டு போய் விட்டவராகவும் இவர் தான் சொல்லப்படுது. அப்படி இருக்கக்கூடிய இவர் வந்து இந்த தொழிலதிபரை வந்து முதலமைச்சருக்கு எதிராக, அதாவது இவருடைய சமூக பின்னணின்னு பார்த்தோம்னா ஒரு முதலியார் சமூகத்தை சேர்ந்தவராக சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய அவருக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய செல்வாக்கு, அதனோட சேர்த்து அவருக்கு அவருடைய சமூக பின்னணி, அதே போல அவருக்கு இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் இருக்கக்கூடிய நெருக்கம், இதையெல்லாம் காரணமாக இந்த முறை இந்த YBM Balaji அப்படிங்கிறவர் தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வேட்பாளராக அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. இந்த முறை 2026 தேர்தல் அப்படிங்கிறது ஒவ்வொரு முறையை காட்டிலும் இந்த முறை வந்து மிகவும் வித்தியாசமானதாக இருக்கும் தான் பலருடைய பார்வையாகவும் இருக்கு. ஏன்னா இந்த முறை வந்து பெரிய யங்ஸ்டருடைய கணிப்பெல்லாம் இந்த முறை வந்து ஒரு மாற்றம் வேணும் அப்படிங்கிற ஒரு வேட்கையோடு இருக்கிறதாக சொல்லப்படுது. அந்த வேட்கைங்கிறது கொளத்தூர் தொகுதியும் எதிரொலிக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. அந்த வகையில் நாம் மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.